திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகே உள்ள குளத்தில் இருந்து பள்ளி மாணவி 2 இளைஞர்களின் உடல்கள் மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை வேளச்சேரியைச் சேர்ந்த ஆகாஷ் இணையதள சேவை வழங்கும் பணியை செய்து வருகிறார். இவருக்கும் உடுமலையை அடுத்த குறிஞ்சிக்கோட்டையைச் சேர்ந்த 17 வயது பள்ளி மாணவிக்கும் இன்ஸ்டாகிராம் மூலம் நட்பு ஏற்பட்டுள்ளது. அந்த நட்பு பின்னர் காதலாக மாறிய நிலையில் அவர்களுக்கு குறிஞ்சிக்கோட்டையைச் சேர்ந்த IIT மாணவர் மாரிமுத்து உதவியாக இருந்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 18ஆம் தேதி மாணவியின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆகாஷ் உடுமலைக்கு வந்துள்ளார். அங்கு மாரிமுத்து மற்றும் பள்ளி மாணவியை இருசக்கர வாகனத்தில் அழைத்துக் கொண்டு மானுப்பட்டி அருகே எலையமுத்தூர் சாலையில் வளைவு பகுதியில் சென்றபோது இருசக்கர வாகனம் குளத்திற்குள் பாய்ந்துள்ளது. இந்த விபத்தில் 3 பேரும் தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்தனர். இந்நிலையில் மாணவியை காணவில்லை என பெற்றோர் போலீசில் புகார் அளித்துள்ளனர். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தபோது 3 பேரும் குளத்தில் சடலமாக மிதந்து வந்தது தெரிய வந்தது. 3 பேரின் உடல்களை மீட்டு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.